சற்று முன் வெளியான செய்தி, மக்களை உசார். பெஞ்சல் புயல் தமிழகத்தில் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ள நிலையில் மறுபடியும் ஒரு எச்சரிக்கை வந்து வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் வரும் 12ஆம் தேதிக்கு வந்து கனமழை எச்சரிக்கை ஒன்று விடுத்திருக்காங்க. ஸோ இது வந்து புயலாக மாறும் என வானிலை ஆய்வு மையம் ஆல்ரெடி வந்து நம்மளுக்கு வந்து ஒரு அறிக்கை விட்டுருந்தாங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லை, பள்ளிகளுக்கு விடுமுறை தொடர்பான செய்தி மற்றும் கனமழை செய்திகளுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, வாங்க தற்போது வீடியோக்குள்ளே போகலாம். தமிழகத்தில் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை முன்கூட்டியே தொடங்கியது. இந்த நிலையில் வடகிழக்கு பருவமழை தமிழ்நாட்டில் அனைத்து பகுதிகளிலுமே கனமழை வெளுத்து வாங்கி வருகிறது. மேலும் தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை வழக்கத்தை விட 17% வந்து அதிகமாக பெய்துள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மேலும் தமிழகம் மற்றும் புதுவையில் கடந்த அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதத்தில் மட்டும் சுமார் 448 மில்லிமீட்டர் மழை பெய்துள்ளது. மேலும் இந்த மழை காலகட்டத்தில் வந்து சுமார் 387.5 மில்லிமீட்டர் மட்டும்தான் மழை பொழியும். அதாவது இந்த தடவை வந்து அதிக மழைப்பொழிவு வந்து அதிகரித்துள்ளது. அதன்படி சென்னையில் மட்டும் இந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழை இயல்பை விட 18% வந்து அதிகமாக பொழிந்துள்ளது. மேலும் தற்போது புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி வந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வந்து மாறும். மேலும் வருகிற 12ஆம் தேதி வந்து மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து இலங்கை மற்றும் தமிழக கடற்கரையை நோக்கி வந்து நகரும் என வானிலை ஆய்வு மையம் வந்து தெரியப்படுத்தியுள்ளது. மேலும் இதனால் 11, 12 ராமநாதபுரம் மற்றும் முதல் கடலூர் வரை வந்து கடலோர மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளதாகவும் சென்னை வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவித்துள்ளது. மேலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளில் கனமழைக்கு வாய்ப்பு உள்ளது என தெரிவித்துள்ளனர். மேலும் செய்திகளுக்கு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.